இவன் உரைத்தானே ஒரு காடு ஒன்று சொருகப்பட்டது என்று.
அகத்தீசாய நமக.
ஏற்கனவே சொருகியாகிவிட்டது தெரியுமா? அது என்ன காடு என்று உரைக்க முடியுமா எவருக்காவது? அது என்னது? அது என்ன?
குரு குருநாதன் என்ற காடு.
சங்கரன் திருதிருவென்று முழித்தால் எவ்வாறு? ஒரு பெரு பெரும் ஆற்றல் கொண்ட ஒரு விழா நடந்ததல்லவா சிவசபையில்? அப் அப்பொழுது ஒன்று செருகப்பட்டதல்லவா? ஒவ்வொருவன் சரீரத்திற்குள்ளும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வேலாக செருகப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவன் இல்லத்திலும் வேல் இருக்கின்றது. அவ்வேல்தான் சிவமகா வாலை சித்தனின் செங்கோல். அச்செங்கோல் தான் நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆயுதம். அவ்வாயுதத்தை தாங்கியவன் தான் சிவமகா வாலை சித்தன். அத்தகைய நிலை சொருகப்பட்டு விட்டது நிச்சயமாக. அதுதான் உள்ளுக்குள் பணி செய்கின்றது. என்ன செய்கின்றது? அது என்ன செய்கின்றது? நிற்காமல் ஓட வைத்துக் கொண்டிருக்கின்றது. நிற்கின்ற அத்தகைய பிரபஞ்சத்தை எங்காவது பிரபஞ்சம் கலியுக நிலையால் நிற்கின்ற பொழுது அதனை தட்டி எழுப்பி நல்யுகமாக மாற்றி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது என்ன நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது? உள்ளுக்குள் யுகமாற்றம் நிகழ்த்துகின்றது. எவ்வாறு நிகழ்த்துகின்றது? நான்கின்ற அகந்தை எப்பொழுது ஒழிகின்றது? காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்ற நிலைகளை பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தி ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அவனை வலம் வர செய்வது உள்ளுக்குள் இருக்கும் சம்ஹார வேல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். திருமுருகப் பெருமான் நிகழ்த்திய சூரசம்காரம் அசுரனையா அழித்தான். அசுரன் என்பவன் யார்? எங்கிருக்கின்றான்? ஒவ்வொருவர் உள்ளத்திற்குள்ளும் தான் அசுரன் இருக்கின்றான். பஞ்ச இந்திரியங்கள் அசுரனாக வடிவெடுக்கின்றது. காம, குரோத, லோப, மதம், ஆச்சரியம் அசுரனாக உள்ளுக்குள் இருக்கின்றது. அவ் அசுரனை சம்ஹாரம் செய்கின்ற நாள்தான் வேல் பகிர்வு விழா என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அன்று வேல் பகிர்ந்தாகிவிட்டது. அவன் சொல்லியது செருகப்பட்டு விட்டது உள்ளுக்குள். அது பணி செய்கின்றது உள்ளுக்குள் இருந்து. அது பணி செய்கின்ற பொழுது அதனை நினைந்து வலம் வருகின்றவர்கள் பிரபஞ்சத்திற்கு சித்தனோடு இணைந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அகத்தியன் கூறுகின்றோம். இதுதான் சிவசபையினுடைய சூட்சம பிரபஞ்ச விதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவன் உரைத்தானே திதி கொடுக்க கூட செல்ல வேண்டாம் என்று. அது எதை வைத்து கூறுகின்றான் என்று எவராவது கூற முடியுமா? பிரபஞ்ச கோபூஜையை கண்டிருக்கின்றீர்கள், அது நடக்கின்ற நிகழ்வை பார்த்திருக்கின்றீர்கள். அது எவ்வாறு நீக்கப்படுகின்றது? அவன் வினை நீக்குவது ஒரு புறம், வருகின்றார்கள். அது எதன் மூலமாக திதி கொடுக்க வேண்டாம் என்று அகத் சித்தன் கூறுகின்றான். எதை வைத்து? ஒரு நிகழ்வு ஆ வரட்டும். செவ்வாழை பழமும் அகத்திக்கீரையும் அவன் மட்டுமா வழங்குகின்றான் கோமாதாவிற்கு? பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதாவிற்கு அவன் மட்டுமா வழங்குகின்றான்? அவனை சரணடைகின்ற அத்துணை சீடர்களும் அத்தகைய நிலையை வழங்குகின்றார்கள் கோமாதாவிற்கு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அதன் மூலமாகத்தான் முன்னோர் மூத்தோர்களுக்கு வாசி பெருநாளிலே அதன் மூலமாகத்தான் கதிமோட்ச நிலை சபையிலிருந்து வழங்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
இவனை ஒரு பொழுதும் அகத்தியன் நீர்நிலைக்கு சென்று திதி கொடுக்க கூற மாட்டோம் அகத்தியன். அது எப்பொழுதாவது உரைப்போம். ஏனெனில் அவனே திதியை மாற்றுகின்ற வல்லமையை பெற்றவன் என்று உரைக்கின்றோம் சித்தன். எத்துணை திதியாக இருந்த பொழுதும் அத்திதியை மாற்றுகின்ற வல்லமை பெற்றவன் சிவமகா வாலை சித்தன் அகத்தியன் ஆற்றலோடு என்று உரைத்து மகிழ்கின்றோம். திதியே எவ்வாறு திதி கொடுக்க முடியும் பிரபஞ்சத்திற்கு? <laughs> ஆகையால் அச்சூட்சமம் தான் கோமாதா பூஜையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் உரைத்தான், திதி கொடுக்க கூட வேண்டாம். சபையில் சரணாகதி அடைந்து இவனோடு வாசி பெருநாளில் வருடம் மூன்று முறை சொல்கின்றார்களே, ஆடி புரட்டாசி அத்தகைய மாத காலங்களில் இவனோடு தவம் இருக்கின்ற பொழுது இவன் ஆற்றுகின்ற தவத்தின் மூலமாக நற்கதி மோட்சகதி அடைகின்ற ஆன்மாக்கள் உங்களுடைய முன்னோர் மூத்தோர்கள் வந்து அவனிடம் கதி மோட்சம் பெறுகின்றார்கள். திதி வழங்கியாகிவிட்டது இவன் தவத்தின் மூலமாக என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில் சூட்சமமாக ஒரு உண்மையான வாழும் குருவின் மூலமாக என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அத்துணை அர்ப்பணிப்பு மிக்க சரணாகதி கொண்ட சபையை சரணடைபவன் தாளடியில் சித்தன் சரணடைகின்றான். சபை சரணடைகின்றது, அகத்தியன் சரணடைகின்றான். சரணடைந்த தோற்றத்தை கண்டீர்கள் கொங்கு மாநகரில் என்று உரைக்கின்றோம். அகத்தியன் அற்புதங்கள் நிறைவேறும் சபை அகத்தியன் மகிழ்வோடு இருக்கின்றோம். எழுப்புக ஞான வினாக்களை, பெருக நல்விடை.